வெற்றி என்பது எப்போது உருவாகிறது தெரியுமா? ஒரு பெரிய முடிவை நீங்கள் பயம் இல்லாமல் எடுத்த நேரத்தில். இது ஒரு சாதாரண இளைஞனின் அசாதாரணமான தீர்மானத்தின் கதை. கதை ஆரம்பம். சூர்யா சூர்யா ஒரு மத்திய தரை குடும்பத்தில் பிறந்தவன். அவன் வீட்டில் கல்வி என்பது முக்கியம். ஆனால் கனவுகள் குறித்து பேசுவது அரிது. அவன் பள்ளியில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கினாலும் அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு வேறு தீ எரிந்து கொண்டிருந்தது. நான் என்னவாவது பெரிய விஷயம் செய்யணும். அனைவரும் பயப்படும் ஒரு வழியில் நம்பிக்கையோடு பயணிக்கணும். ஆனால் சமூகமும் குடும்பமும் சொல்வது ஒன்றுதான்: சாதாரண வாழ்க்கையை தேர்ந்தெடு. ஒரு முக்கிய தருணம். கல்லூரியை முடித்த சூர்யாவுக்கு ஒரு ஐடி வேலை கிடைத்தது. முப்பதாயிரம் சம்பளம், A C office, Chennai city life. புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க தயாரான தருணம். அதே நேரத்தில் அவனுக்குள் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. இந்த வேலையை ஏற்கலாமா? இல்லையென்றால் நான் என்ன செய்யப் போகிறேன்? அவன் மனசுக்குள் இருந்த சிறு குரல் சொன்னது, சூர்யா, நீ இந்த வழியில் போனால் நீ உனக்குள் இருக்கும் தீயை ஏமாற்றுவாய். அவனது நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் சொன்னார்கள், இதுதான் பாதுகாப்பான வழி. வாழ்க்கை இங்கே ஆரம்பிக்கிறது. முயற்சி பண்ணிக்கிட்டு வேலை விட்டா என்ன ஆகும்? ஆனால் சூர்யா கேட்டது தன்னுடைய உள்ளத்திடம். தீர்மானம். வெற்றியின் தொடக்கம். அந்த வேலையை சூர்யா நிராகரித்தான். வெறும் ஆர் எஸ் ஃபைவ் தௌசண்ட் சம்பளத்தில் ஒரு வீடியோகிராஃபி பயிற்சியை எடுத்தான். கழுத்தளவுக்கு கடன், மனத்தில் குழப்பம். ஆனால் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடவில்லை. நான் என்னவாவது சாதிக்கப் போகிறேன். காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை பயிற்சி. பிறகு எடிட், அப்லோட், கிளைண்ட் பிச்சிங். ஒரு நாளும் இளைத்து விடவில்லை. மாறும் தருணம், வெளிச்சம். ஆறு மாதங்களில் சூர்யாவின் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலானது. ஒரு பிரபலமான நிறுவனத்திலிருந்து பெரிய வாய்ப்பு வந்தது. இந்த முறை அந்த வாய்ப்பு அவனுக்கு ஆர் எஸ் த்ரீ லட்சம் சம்பளம் கொடுத்தது. அவன் முதலில் நிராகரித்த ஆர் எஸ் தேர்ட்டி தௌசண்ட் ஐமாட்டும் வேலைக்கு பதிலாக. முக்கியமான பாடம்: வாழ்க்கையில் எல்லோருக்கும் மாறும் தருணம் வரும். அந்த தருணத்தில் நீங்கள் எடுக்கும் தீர்மானமே உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். பயப்படாமல் எடுத்த முடிவுகள்தான் வெற்றியின் தீயை உருவாக்கும். நீங்கள் தைரியமாக ஒரு வழியை தேர்ந்தெடுக்கும்போது உலகமே அந்த வழியை உருவாக்க தயாராகிறது. உங்களுக்கான கேள்வி: நீங்கள் எந்த முடிவில் தயங்குகிறீர்கள்? உங்கள் உள்ளம் ஒன்று சொல்கிறது, ஆனால் உலகம் வேறு சொல்கிறது. நீங்கள் யாரை கேட்பீர்கள்? உங்களை நம்புங்கள். உங்கள் பயணத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள்தான் உங்களின் உண்மையான யூவாக உருவாக்கும். உனக்குள் ஒரு தீ. சூர்யாவுக்கு அது இருந்தது. உங்களுக்குள் இருக்கிறதா? இது ஒரு கதையல்ல. இது ஒரு விளக்கம். நம்பிக்கை, உறுதி மற்றும் தீர்மானத்தின் மீது ஒரு விசுவாசம்.